கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேத வசனம் சங்கீதம் நூற்றி இருபத்தி ஆறு ஒன்றாம் வசனம். சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும்போது சொப்பனம் காண்கிறது போல் இருந்தோம். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் பார்க்கும்போது ஒரு சிறையிருப்பை, சிறை ஜனங்களுடைய சிறையிருப்பு திருப்பும்போது அது சொப்பனம் காண்பது இருக்கும் அப்படின்னு சொல்லுது. இந்த வேளையில் நம்மளும் அநேக சிறையிருப்பில் இருக்கலாம். வியாதி சிறையிருப்பாக இருக்கலாம், சமாதானம் இல்லாமல் சிறையிருப்பாக இருக்கலாம். ஒரு காலத்தில் இருந்திருக்கும், இன்னைக்கு இல்லாமல் இருக்கலாம். அன்றைக்கி சிறு ஜனங்கள் அவங்க எருசலேமில் சீயோனில் அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க. அவங்களோட மீறுதல் நிமித்தம் அவங்க சிறையிருப்புக்குள்ள போகிறாங்க. அவங்க ஒவ்வொரு தேசங்களாக சிறையிருப்பில் போகிறாங்க, ஒவ்வொரு தேசத்துக்கு அடிமையாக இருக்காங்க. மறுபடியும் அதை திருப்பி மறுபடியும் எருசலேம் கொண்டு வரும்போது அது கனவு மாதிரி இருந்தான், சொப்பனம் மாதிரி இருக்கும்னு கர்த்தர் சொல்கிறார். இந்த வேளையில் நமக்கும் அநேக சிறையிருப்பில் இருக்கலாம். இந்த ஜெபத்தை கேட்க யாருக்காவது நல்ல ஆரோக்கியம் இருந்திருக்கலாம், இன்றைக்கி ஆரோக்கியம் இல்லாமல் இருந்திருக்கலாம். வீடு இருந்திருக்கும், இன்றைக்கி வீடு இருந்திருக்காது. ஏதோ ஒரு காரியத்தில் இருந்திருக்கும், இன்றைக்கி சிறையிருப்பில் போயிருக்கும். அது எங்கேயோ போயிருக்கும், இல்லை ஏதாவது பிசாசு கையில் பிடிபட்டிருக்கும், எங்கேயா இருக்கும். அன்றைக்கி அவங்கள்ட்ட அவங்க அனுபவிக்க அனுபவிக்காமல் இருக்கும். அப்படி இருக்குமானால் கர்த்தர் கொடுக்க, அதை நீங்கள் கர்த்தர்கிட்ட ஒரு விஷயம் அவரை நோக்கி பார்த்து நீங்கள் சீர்பட்டு கர்த்தர் உங்களுக்கு இறங்குனார்னா அந்த திரும்பி தர்றது உங்களுக்கு கனவு மாதிரி இருக்கும். இனி அது வந்து கிடைக்குமா, இனி இந்த ஆரோக்கியம் திரும்பி வருமா, இனி இந்த காரியம் கிடைக்குமா, இனி ஒரு விஷயமா, எனக்கு ஒரு சமாதானம், எனக்கு ஒரு ஆசீர்வாதம், எல்லா காரியமும் இனி அதுக்கு வரவே இல்லைன்னா வரவே வர வாய்ப்பே இல்லைன்னு இருக்கும். ஆனால் அது கிடைக்கும் போது ஒரு கனவு மாதிரி இருக்கும். கனவு நம்ப முடியும், நம்பவே முடியாமல் இருக்கும். அப்படி சிறு ஜனங்களுடைய சிறைப்பு தேவன் உங்களுடைய சிறைப்பும் திருப்புவார். இந்த பூமியிலும் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். நம்ம அர்ப்பணிப்பு வாழ்க்கை சீர்படுத்துவோம். அவர் பாத சமீபம் கண்டிப்பாக பூமியில் சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.